வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏண்டா என்னடா முன்னா வாத்து கூத்தாடுற போல ஆட்டுன்னு வர மரியாதையா?
ஓ இல்லம்மா, ஒரு மரியாதை வணக்கம் சொல்றேம்மா. ஆமாம்மா.
ஆமா.
ஏ ஏம்மா, உனக்கு முன்னே நான் வந்திருப்பேன்.
ஏண்டா உனக்கு இவ்வளவு கால தாமதம்?
இன்னைக்கு நான் நேரம் மறுத்தது காரணம் இருக்குதும்மா.
என்ன காரணம்?
என் முன்னாடி பேரா தாரு, அவன் போட்டா பழம் சோறு, அதில் ஊத்துற நின்ன மாதிரி தம் தம்னு மோரு.
தாரு ஜோரு மோரு. ஏண்டா மோருடா?
ஓ மோர் ஊத்துனாங்கம்மா, ஊத்துனா மோரு. நான் சாப்பிட்டு போட்ட மாதிரி ஏறு, இந்தான பார்த்தா மோரு, இந்தான பார்த்தா கோரு, நட்டு பார்த்துக்கிற பாரு.
யாரு சோறு பாரு.
ஏ நான் அழுத்தி பிடிச்ச மாதிரி ஏறு, புடிச்சுக்குமா என் மாறு, சொல்ல முடியல மீறு, நான் என்ன சொல்ல போறேன் வேற.
ஐயோ ஏறு மாறு மீற அலச்சி ஓடி இதுதானே உனக்கு கால தாமதம்.
என்னம்மா அது மட்டும் இல்லம்மா. ஐயம்மா ஐயோ
இல்லடா. ஐயோ இல்லடா இல்லடா இல்லடா. ஏன்டா அழுவுற?
அம்மா
ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுற சொல்லுடா.
ஏம்மா எனக்கு தூக்கம் தூக்கமா, ஏம்மா எனக்கு துக்கமா இருக்குதும்மா.
அச்சி ஓடி துக்குண்டா.
ஏம்மா நானும் ஐயாவும் அரசாங்க விஷயம் பத்தி பேசி வந்தோம்.
இல்லடா. ஐயோ சொல்லுடா சொல்லுடா.
ஆமாம்மா. ஏம்மா வரும்போது அம்மா, ஐயா ஏம்மா அந்த தேவனூர் கூட்டுறாட்டே.
ஐயோ சொல்லுடா சொல்லுடா. தேவலூர் கூட்டத்துல
ஆமா பெரிய ஒரு டாரஸ் லாரி.
ஐயோ சொல்லுடா சொல்லுடா.
ஐயம்மா இனிமேல் நெத்தியில நீ பொட்டு வைக்க முடியாது, தலையில பூ வைக்க முடியாது, நல்லா சேலை கட்ட முடியாது.
ஐயோ ஐயோ அட பாவி, ஏண்டா?
வெள்ளை சேலை கட்டா மூளையை உட்காந்துக்கிறா.
ஐயோ
அம்மா பேசினே வந்துமே பெரிய டாரஸ் லாரி வேகமா வந்தது. வேகமா வந்து ஐயா பார்த்து ஒதுங்கி,
ஐயோ ஐயா ஐயாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விட்டதா?
ஐயா பார்த்து ஒதுங்கி போயிடுச்சுமா.
ஐயா பார்த்து அடச்சி போலி. ஏண்டா மூஞ்ச பத்தியா உனக்கு?
நான் லாரி மோதி செத்துரு வரேன் கண்ணு பார்த்தேன்.
அட பாவி, டேய் அவர் ஐயா செத்துட்டாருன்னு வச்சுக்க, இங்க உனக்கு வேலையே கிடையாது.
ஐயோ ஏம்மா ஓ எனக்கு பார்த்தா ஏம்மா வந்து மறந்து போயிட்டேன். ஐயா உங்களை அழைச்சா சொன்னாருமா. ஓடு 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 ஓடு.
அப்படியே ஓடி வா ஓடி வா ஓடி வா.
என்ன இது? என் மனைவி அழைத்து வர சொன்னேன், இன்னும் வரவில்லையே.
வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க.
அதான் உன்னால் தானே என்ன அடிக்கிறாரு, உன்னால் தானே என்ன அடிக்கிறாரு.
என்ன என்ன ஏன்
சனி முடிச்ச மூதேவி முண்டை கோப்பி.
என்னடா?
ஒரு அரசாங்கத்துக்கு வரவன் எங்கன்னா ஒரு துணி சுத்தம் ஒரு தலை சுத்தங்குதா?
ஆ நானு
ஏன் வாங்க துட்டு என்ன பண்ற? ஏன் இது மாதிரி தலை ஷாம்பு போட்டு கசக்கூடாதா?
இது சாம்பு போட்ட தலையா?
மூஞ்சி மேல காரி முயிறாங்க போடுறாப்பா, உன்னை காரி முயிறாங்க பாரு.
ஏன் ஏன் மூஞ்சில? ஆ ஐயோ ஐயோ.
இந்த தம்பி கூட எவ்வளோ அழகா வந்துக்கிறான் வந்துக்கிறான் பாரு, கல்லு போலா ஆகட்டும்னு. எங்கன்னா ஒரு துணி சுத்தம் ஒரு தலை சுத்தம் உண்டா?
ஆ எப்படி வர முடியும்?
உன்ன மாதிரி நான் வர முடியும்? வரும்போது தான் ஷாம்பு போட்டு கசக்கின்னு ஓடிடுறேன்.
என்ன சாம்புப்பா? ஓ சுக்கு சாம்பா?
சுக்கு சுக்கு ஷாம்பு.
ஏய் சிக் ஷாம்பு.
ஏமா சிக்கு ஷாம்புலாம் போடாதீங்க, அதில் கெமிக்கல் அதிகமாக கலக்கிறானுங்க.
ஆமா. ஆ ஆ என்ன ஷாம்பு?
இப்போ புதுசாக ஒரு ஷாம்பு விட்டுக்கிறாங்க. புதுசாக முக்கியமான ஷாம்பு அதான் டிஜில்டு போல்டு.
என்ன ஷாம்பு? டிஜிட் போல்டா? ஏய் ஹெட் அண்ட் ஷோல்டர்.
எட்டன் சொல்றேன் அது.
ஆ எட்டன்ஸ் ஓல்டு.
ஏன் ஷோல்டர்?
வரும்போது தான் தலை ஷாம்பு போட்டு கசக்குன்னு ஓடிடுறேன்.
ஆ
ஏண்டா இந்த தலையா?
ஏய்
என்ன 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 ஏன்
முடிய தொடாத, சாமி கண்ணை குத்தி போடும்.
ஏன் ஏன்
சுவாமி கண்ணை குத்துடுமா?
ஏன்னா முனேசு பண்ண விட்டுக்கிறாங்க.
உன்ன ஏண்டா?
உன்ன எனக்கு உன்ன எனக்கு மயிர் குத்தி காது வாங்கல. ஆ காது குத்தி மயிர் வாங்கல. பாரு, அந்த வண்டிக்கு வை விடுங்க. புலா ரைட்.
ஏய் போல ரைட்னா
ஏய் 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 போலாரேடா.
அதான்பா சொன்ன, நாக்கு மாட்டிக்குதுப்பா. புலா ரைட் மீன் ஏற்றி வராங்க.
பாத்து
ஏய்
ஏன்னா இருந்த ஒரு கிலோ கூட நாய்க்கு துணு கிடக்குறான்.
ஆமாம்பா, ரத்தம் எல்லாம் கிடக்குறான் பாவம். பெரிய மனுஷனா நீ?
ஏய் என்னடா ஏங்கிட்டியா?
உங்ககிட்ட பிள்ளை காப்பத்தி ஓவரா உண்டு. நான் என்னடான்னு பாரு, நீ அடிச்சு அடியில மூத்திரம் மேஞ்சிங்கண்ணா.
ஏ அட பாவி, என்னடா
அதே மூத்திரமானு வேர்வையான்னு தெரியல.
அதனால
அது கொஞ்சம் மோந்து பாருங்க.
யார் மோந்து பாக்குறதியா? ஏய் சனினா
போறாம நான் அழகாக
ஆளி மேல அழகுராஜா அவரு.
எப்பா இந்த அழகு பார்த்தா என்ன கண்ணால் போட்டுறாங்க. டேய் சே என்ன
ஏய் ஆமா, என்னடா ஆடை இது?
இது என்ன தெரியல,
என்ன ஆடை இது?
என்ன துணி இது?
இது பேர் தான் நைட் டிராவல்ஸ்.
நைட் டிராவல்ஸா?
நை ராகுல் சார்.
எங்க இருந்து எங்க போகுது?
இப்போ வண்டி மலையனூர்ல லோடு ஏத்தின்னு இப்போ சென்னைக்கு போய்ங்குது.
சரிங்க.
ஏய் சென்னை சென்னை
டேய் சென்னை
ஆ சென்னை சென்னை சென்னை
சென்னைக்கு போகுது.
அப்படி சொல்றா.
படுத்துற
ஏன்டா பாவிய அசிங்கமா இல்ல?
ஆமா.
பொம்பளை பசங்க போற நைட்டி போட்டாங்க அசிங்கமா இல்ல?
வேலையை பாடுறா போதும்.
ஐயோ ஐயோ
என்ன என்ன என்ன?
வந்துட்டு பேசுறது விக்குவா. ஏன் பொம்னேட்டி தான் போடணுமேனா?
ஆமா ஏன்?
ஏன் ஆம்பளை போடக்கூடாதா? பொம்னேட்டி மட்டும் ஆம்பளை போகிற ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட்டு நல்லா டைட்டாக மாட்டிக்கின்னு மெட்ராஸ் மெயின் ரோட்டில் காலைல வாக்கிங் போகும்போது சூத்த ஆட்டி போகிற ஆளுங்கள
சனினா டைட்டா போட்டா அப்படிதான் இருக்கு. அப்படியே போடு.
நாங்களும் போடுவோம். அதுக்கு இல்லைப்பா, எவ்வளோ துணிலாம் போட்டு பார்த்தேன், பேண்ட்டை போட்டு பார்த்தேன், டவுசர் போட்டு பார்த்தேன், சட்டி போட்டு பார்த்தேன்.
நீ
இதில் இருக்கிற மகிமை எதுலையும் கிடையாது.
அப்படியா? ஆ இதற்கு மகிமியா?
இதில் இருக்கிற மகிமை எதுலையும் கிடையாது. இதை போட்டால் தான் உள்ள காற்று ஏசியில் வரல, அதுமாரி ஜிலு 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 ஜில்லுன்னு வருது.
ஆ
அது மட்டும் இல்லை, இந்த துணியில் வேற மகிமை உண்டு.
வேற என்ன என்ன?
நேற்று ஆன ஊரில் நீ கம்பெனி வேனை விட்டு பஸ்ஸில் தானே நாடகத்துக்கு வந்தா.
ஆமா கேட்டாரு.
பஸ்ஸில் கண்டக்டர் டிக்கெட்டு கேட்டாரா? துட்டு எங்கே எடுத்து கொடுத்தா?
என் பாக்கெட்ல இருந்து விட்டேன்.
இதை போகிறாங்க. அப்படி கிடையாது.
ஆ ஆ சொல்லு.
பண்ணி தான் ஒரு கண்ட்ரைட்டு ஒரு பேச்சு முறைக்கு நான் ஒரு பேசஞ்சரு, என்ன டிக்கெட்டு கேளு,
ஆ ticket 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 ticket
டம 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 டம.
ticket கொடுமான்னு கேளு.
ticket கொடுமா, டிக்கெட் கொடுமா.
தரேன் சார், தரேன் சார். தம்பிக்கு
சனினா
சேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
ஐயோ டமால்
ஐயோ
ஐயோ,
ஏய் ஏய் போய் சேர போடுறா பையா.
எவனோ கரண்டி வசிக்கிறான்.
கரண்டி.
Current current.
அதுக்கு இல்லைங்க.
ஏய்
அண்ணே, இது பேருன்னா
ஏ சொல்லு. நைட்டி.
நைட்டி.
நைன்டியா குவார்டரா?
ஆ அதுலயே இரு.
ஆ ஏய் Nightie nightie.
இது ஏன் நைட்டின்னு பேர் வச்சாங்க?
ஏன் என்ன காரணம்?
நைட்ல போறது தான் நைட்டின்னு பேர் வச்சான்.
நைட்டி.
இப்ப எது நைட்ல போடுறது? எப்ப வேணா போட்டுக்கணும், மாட்டிக்கணும், சுத்த மாட்டி தான் மாட்டிக்கணும். இதில் மாட்டிக்கணும் மல்லிக்கு அடிக்கு போடுதுங்க.
ஆ
அவன் கடைக்காரங்கனுக்கு எப்படி இருக்குதோ தெரியல.
ஆ
அவனா பண்றான், பெராகு பார்த்துக்குன்னு சர்க்கரைக்கு இடத்தட்டில் போடுறான்னா பெராகு பார்த்து கீழே கோட்டிங்கிறான் அவன். ஒரு பொம்னாட்டியா பிறந்தா அடக்கமாக மண்ணை துணால மறைய துணணும். ஒரு வேலை செய்தால் கா மறைய பூ மாதிரி செய்யணும். இது ஒரு மாட்டிக்கிறாங்க, அக்கம் பக்கம் எவங்கிறான் கவனித்து கிடையாது. என்ன பண்றது? பொம்னாட்டி சோம்பேறி பாரு. பொம்னாட்டிங்க வீட்டில் ஒரு கை குழந்தை இருக்கும். அது எங்கடா குளப்பாட்டி சட்டி போட்டு பண்ணி மாட்டு அந்த குழந்தைக்கு ஒரு நைட்டி மாட்டி விட்டுறாங்க. நான் அளவு பார்த்து எடுக்கிறாங்க குழந்தைங்க. அது மாட்டிக்கிருந்தா பார்த்து அம்மா எப்படிக்குது அம்மா அம்மா போய் வாசி பள்ளி இடிச்சுக்குது அஞ்சு அவுக்கிறதுக்கு. வீட்டில் வயசான ஒரு கேள்வி இருக்கும். அது எங்கடா குழப்பாடுறது, உள்பாடு கடத்து, புடவை போடுறது, ஜாக்கெட்டு போடுறது, அந்த கேள்விக்கு ஒரு நைட்டி மாட்டி விட்டுறாங்க. அது வெடிக்கலாம் ரோட்டுக்காக ஒன்றுக்கு இருக்கு வந்தால் பேய் வரல.
டேய், வயசானவங்க அப்படித்தானே இருப்பாங்க.
ஏன் அங்கே போகிற?
ஆ ஆமா வருது.
இப்போ ஊரில் திருவிழா நடக்குது, சாமி ஊர்வலம் வருது, அம்மன் வீதி உலா.
ஆ
தீபார்த்தனை கொடுக்கும்போது நைட்டி மட்டும் தீபார்த்தனை கொடுத்தா தான் தேங்காய் உடைக்கிறோம், ஓங்கி உடைக்கிறான்.
எப்படி உடைக்கிறான்?
தீபார்த்தனை கூட கிழக்கிறாங்க, தேங்காய் உடைக்கிற வண்டி மலக்கிறான்.
ஆமா. ஆ ஆ
ஹா ஆமா ஒன்னா போறா போக்க பார்த்தா சாமிக்கு சாத்துப்படி நடக்க போகிறது கிடையாது.
வேற என்ன?
சாத்துப்படி பண்ணால் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகி போகுது. ஒரு சாமிக்கு நைட்டி மாட்டி விட்டுட்டு போறானுங்க போற போக்கல. என்ன பண்றது?
அடப்பா, முருங்காய் ஆட்டுங்குது. என்னடா இது தூயுது, என்னடா இது?
இப்போ நான் இது இதுக்கு போய் ஆகணும். இப்போ நான்
எங்க மலையனூர்
எதுக்கு
வீ வீட்டி பாருக்கு
வீட்டு வீட்டு பாருங்க. இந்த ஊரும் தெத்துதான்.
வீட்டி பாரு இருக்கட்டும், அம்மா வராங்க.
முதல்ல கேட்டுறாத.
ஆ பாருங்க.
எம்மாடி
ஆமா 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 ஆமா.
ஆ
தொழுதிடம் கோவில்
ஐயா ஐயா இது போட்டு பாரு.
எங்க ஸ்கூல் போயிடறாங்களா? சத்துணவு ஸ்கூலுக்கு பால்வாடிக்கு போய் சோறாக்கி போட்டு வராங்க.
எல்லாரும் உன்னை பணிந்தேனே என் சாமி, எல்லாரும் உன்னை பணிந்தேனே.
உக்காரா போய்.
தொழுதிடம் கோவில் துணை வரும் நாளும் எல்லாரும் உன்னை பணிந்தேனே என் சாமி, எல்லாரும் உன்னை பணிந்தேனே. கை தொடு நாளோடு இதயத்தில் ஒளியாக கற்பே வாழ்வானதே.
போறா
கை தொடு நாளோடு இதயத்தில் ஒளியாக கற்பே வாழ்வானதே.
தூத்துனா அண்ணன் கூட ஆட்டுங்குதா.
கேளாத வரம் ஒன்று கேட்டாய தருவை ஒன்று,
பாடு
கேளாத வரம் ஒன்று கேட்டாய தருவை ஒன்று, சாமி உதவ புரிந்தேனே என்னாலும் சாமி உதவ புரிந்தேன்.
கூடிய சீக்கிரத்தில். ஆஹா ஐயா ஐயா ஐயோ,
போறா.
சாமி என்னை அழைத்த காரணம் தெரியுமா?
ராசியான ஈர்க்குழி என் தக்காளி எவ்வளோ அடங்கி போட்டாளுங்க.
என்னதுப்பா?
மலையனூர்ல வாங்கி அந்த ராசியான ஈர்க்குழி டிவி பார்த்துட்டே இருந்த ஆளுங்க கோயம்புத்தூருக்கு போனால் அதுக்குள்ள அடங்கி போட்டாளுங்க ஈர்க்குழிய.
என்ன ஊர்ல? மலையனூர்லையா?
ராசி.
யானை இருப்படி அது
டேய் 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 ஏந்திரு ஏந்திரு.
ஏந்திக்கிறது உன்னை பார்க்கறதா நாங்க?
இல்ல இங்க என்ன வேலை நடக்குது?
ஏந்திரப்பா,
தலையில பேனு வசிக்குது,
வேலை வச்சுக்குதா? ஏண்டா எவ்வளவு பணிவா வந்து என் மனைவி என் பாதத்தில் பணிந்து
தலையில பேனு வசிக்குது.
என்ன பண்ணிக்கிறாங்க அவங்க?
கொண்டிருக்காங்க.
போறாம நான் அழகாக்கிறேன்
ம்.
ஐயோ வெளியே சொல்லாத.
பாரு, வாய் தரணுங்குது பார்த்து. கௌரிய டேய், என் ஜக்காத்தி மாவுல கொஞ்சமா ஓட்ட சனார்னா தானே எல்லாம் மூக்க பிடிங்கி சேனார வேண்டியது, இங்க வந்து காலை கலப்ப வேண்டியது. இது உங்களுக்கு சௌகரியம் தான். உங்களுக்கு வீட்டில் படுத்து ஒன்றா பேனு ஒன்றா கரண்ட் பில்லு செலவாகும். நாளைக்கு கூட வந்து படுத்து கிடக்க போறீங்க, படுத்து கிடங்க.